சரியா? தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சதுரகிரியில் வனதுர்க்கை எழுந்தருளி இருக்கக்கூடிய பச்சரிசி பாறையினுடைய மேட்டில் நாம் இருக்கிறோம். ஒரு இன்றியமையாத தகவலை இந்த காணொலி வாயிலாக பதிவு செய்ய விரும்புகிறேன். என்னன்னா, இறைவனை எங்கிருந்து வேண்டுமானாலும் தரிசிக்கலாம். ஆனால் ஏன் இவ்வளவு தூரம் ஏறி வந்து மலைகளை கடந்து நாம் தரிசிக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு ஒரு இன்றியமையாத காரணம் உண்டு. இப்பொழுது உங்களுடைய உடலை நீங்கள் கண்டுகொள்ள வேண்டும். என்னுடைய உடல் எவ்வாறு இருக்கிறது, என்னுடைய முகம் எவ்வாறு இருக்கிறது என்று சொன்னால் நீங்கள் என்ன செய்வீர்கள்? பிம்பத்தின் வழியாக பார்ப்பீர்கள், ஒரு கண்ணாடியில் பார்ப்பீர்கள், உங்களுடைய பிம்பம் பிரதிபலிக்கும். ஆனால் திருமூலர் என்ன சொல்கிறார்? உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் தெல்ல தெளிந்தார்க்கு ஜீவன் சிவலிங்கம். நம்முடைய ஆன்மா தான் சிவலிங்கம். இந்த ஆன்மா நலமோடு இருக்கிறதா? இந்த ஆன்மாவை நாம் பார்க்க வேண்டும். கண்ணாடியால் பார்க்க இயலுமா? பார்க்கவே முடியாது. அப்போது அதற்கு நாம் எங்கே வருகிறோம் என்றால் திருத்தலத்திற்கு வருகிறோம். இப்போ இந்த இவ்வளவு மலைகள், ஒரு தாய் ஒரு குழந்தையை பெற்றெடுக்க எவ்வளவு மெனக்கெடுகிறாளோ அது பொறுத்தான் அந்த தாய்மையினுடைய மகத்துவம் தெரியும். ஒரு தந்தை ஒரு தன்னுடைய குழந்தைகளை முன்னேற்றுவதற்காக எவ்வளவு மெனக்கெடுகிறாரோ அதை பொறுத்து தான் அந்த தந்தை பாசம், தாயின் பாசம், இதெல்லாம் அந்த பாசத்தினுடைய பிணைப்பு என்பது மெனக்கெடுதலை பொறுத்து தான் அதிகரிக்கும். அதுபோலத்தான் இந்த இறைவனை, எங்கெங்கோ இருக்கின்ற இறைவனை, ஆனாலும் இந்த மெனக்கெடல் எதற்கு என்று சொன்னால் நம்முடைய பக்தியினுடைய ஆரமுதை வெளிக்காட்டுவதற்கு. அதனால்தான் மாணிக்கவாசகர் உருகி உருகி நெக்கு நெக்கு என்று அவர் பதிகம் பாடுகிறார். அப்பொழுது நாம் இங்கு வரக்கூடிய பொழுது நம் உடலில் இந்த ஆன்மத்தில் இருக்கக்கூடிய சிவலிங்கத்தை, வெளியே அருவுருவாக இருக்கின்ற சிவலிங்கத்தை காண்கிற பொழுது நம்முடைய ஆன்மா எந்த நிலையில் இருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்வோம். அதற்காகத்தான் இவ்வளவு மெனக்கடலோடு நாம் திருத்தலத்தை அடைகிறோம் என்று நம்முடைய இந்த உடலை பிரதிபலிக்கக்கூடிய கண்ணாடி ஆன்மத்தை பிரதிபலிக்காது, ஆன்மத்தை ஒரு திருத்தலம் தான் பிரதிபலிக்கும். அதுபோல அதுக்காகத்தான் நாம் இந்த திருத்தலத்திற்கு வந்து லிங்க அருவுருவாக எழுந்திருக்கின்ற சிவபெருமானை நாம் தரிசனம் செய்கிறோம். அதுதான் நாம் திருத்தலத்திற்கு சென்று வணங்குவதற்கான என்ன சொல்வேன் என்றால் அதான் இன்றியமையாத காரணம், அதுதான் மூல காரணம் கூட திருச்சிற்றம்பலம். அதனால் திருத்தலத்திற்கு சென்று இறைவனை வழிபடுங்கள். அதுதான் நம்முடைய ஆன்மா எந்த பலத்தில் இருக்கிறது, நாம் உடைந்து அழுகிறோமா, சிரிக்கிறோமா, உண்மையில் வஞ்சகம், பொறாமை, போட்டி, இதை எல்லாமே அந்த திருத்தலத்தில் அந்த கருவறையில் வீற்றிருக்கக்கூடிய சிவபெருமானை கண்ட பொழுது உடைந்து வெளியேறிவிடும். அதுதான் ஆன்ம பலம். நன்றி. திருச்சிற்றம்பலம்.